Iran மீது பதிலடி தாக்குதலாக இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஈரானிய நகரமான இஸ்பகானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்திற்கு அருகில் பல வெடிப்புகள் கேட்டதை அடுத்து ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல இடங்களிலும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்பகான் மாகாணத்தில் குண்டுவெடிப்புகளை அறிவித்ததுடன் பல நகரங்களில் அரசாங்க தொலைக்காட்சி அறிக்கைகளை வெளியிட்டு விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. பல விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் திருப்பிவிடப்பட்டதாக சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலினால் இன்று குறிவைக்கப்பட்ட இஸ்பகான் நகரம் ஈரானிய ராணுவத்திற்கான ஒரு பெரிய விமான தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டுள்ளது. நடான்ஸ் யுரேனியம் செறிவூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்பகான் மாகாணம் கொண்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானின் முக்கிய நகரங்களான இஸ்பகான், சசிராக்ஸ் மற்றும் tehran ஆகியவற்றில் வணிக விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன என்றும் நாட்டின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் பதிலடி தாக்குதலை ஈரான் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் இஸ்ரேல் தனித்து தனது முடிவுகளை எடுக்கும் என பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்து ஒரு நாளிலேயே ஈரான் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்பகானில் உள்ள அணுமின் நிலையங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான I R I B தகவல் வெளியிட்டுள்ளது. அதே நேரம் Iraq மற்றும் தெற்கு சிரியாவிலும் ஒரே நேரத்தில் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.